எப்படி போனோம் பார்த்தீங்களா, எப்படி வந்திருக்கோம் பார்த்தீங்களா, செத்து போய் வந்திருக்கோம், அவ்வளோதான்.
ஏய் இல்ல இல்ல, நல்லா தான் வந்திருக்கும். காலைல ஏதோ வைப் இருந்தோ அதே வைபே இங்க இருக்கு.
இவன் படுத்து
புலிக்குட்டிங்க,
போன குட்டி.
அடுத்து
சிறுத்தை குட்டி.
யானைக்குட்டி,
ஐயோ, நான் என்ன சொன்னேன்? சரி, மான் குட்டி.
இல்லை இல்லை, எல்லாத்துக்கும் அங்கங்கே உட்காந்தது படுத்தது அந்த புலிக்குட்டி சிறுத்தை குட்டி பண்ணதெல்லாம் இருக்கும்.
ஆமா, அது இருக்கு பாருங்க.
அதையெல்லாம் ஆட் பண்ணி காட்டுறோம்.
எடுத்து மனுஷ குட்டியா மாத்திருவோம்.
அதெல்லாம் கண்டென்ட்டுக்காக பண்ணது. மற்றபடி வந்து சூப்பரா ஜாலியா போயிட்டு வந்துட்டோங்க.
புலிக்குட்டி சிறுத்தை குட்டி தான் கண்டென்ட், அவங்க பண்ணதெல்லாம் ஒரிஜினல்.
இப்பவே ரொம்ப லேட் ஆயிருச்சு. நாங்க வந்து 4 o'clock வந்து இந்த பர்வதமலை ஏற நினைச்சோங்க. டைம் எவ்வளவு இப்ப?
8 o'clock ஆயிடுச்சு.
ஏறிடுவீங்களா?
8 8 8 8 மணி.
ஏறிடுவீங்களாடா?
நாங்களா இருக்கோம்.
நல்லா
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கள் செகண்ட் டே ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கோம். இப்போ பஸ்ஸில் போயிட்டு இருக்கோம். எங்கள் பேக்ரவுண்ட் வியூஸ் எப்படி இருக்குன்னு ராம இப்போ காட்டுவான் பாருங்க. பர்வதமலை போனதுல இருந்து ஹில்ஸ் ஏற போகிறோம். இங்க இருக்கவங்களாம் கேட்டா செம எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும், போயிட்டு வாங்க அப்படின்னு எங்ககிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.
ஒரு வழியா நாங்க பர்வதமலையோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம்.
ஸோ படியெல்லாம் ஏறும்போது ரொம்ப வீக் ஆயிருவோங்கிறதுக்காக எனர்ஜி ட்ரிங்க்ஸ் ஏற்றலாம்னு சொல்லிட்டு குளுக்கோஸ் அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கோம்.
வந்துட்டோம் வந்துட்டோம்.
குளுக்கோஸ், ஆரஞ்சு மிட்டாய், பிஸ்கெட் பாக்கெட், வாட்டர் பாட்டில் மறக்காம எடுத்துக்கோங்க. நம்ம தென்மதி மங்கலத்துல ஸ்டார்ட் பண்ண போறோம்.
சிறுத்தை குட்டி இருக்கேன், நல்லா ஏறிடுவேன்.
ஏய், நீ சிறுத்தை குட்டியா?
நான் சிறுத்தை குட்டி.
நான் புலிக்குட்டி, நான் வேகமா ஏறுவேன்.
எனக்கு என்னமோ இந்த யானை குட்டி மேலதான் டவுட்டா இருக்கு.
எப்படி ஏறிட்டானா?
ஆனா கடைசி வரையும் அவங்க மனுஷன் குட்டின்னு மட்டும் ஒத்துக்க மாட்டேங்கிறானுங்க. எல்லாம் அடமொழி வச்சு தான் தெரியுறானுங்க.
எனக்கு என்னமோ இவன் மேலதான் டவுட்டா இருக்கு. இவன் தான் பாதியிலே படுத்துருவான்னு நினைக்கிறேன். தூக்கிட்டு தான் போகுதுன்னு நினைக்கிறேன்.
வாங்கி கொடுத்துருக்காரு. நான் இறங்கி ஏறி.
என்னது?
அந்த 3 பேர் குட்டியா நம்ம கூட சேரவே மாட்டாங்களா?
ஏ, அவங்க மூதேவர்கள் பா, அவங்க தனியா சீரியஸ் பர்சன், நம்மளாம் ஜாலி டைப்.
அதுல ஒரு பொண்ணு தானே, எப்படி தேவரம் அவங்க?
தேவி ஒண்ணு தேவி
தேவி
ஏ, அது பேட் வேர்ட் ஆயிரும்ல மூதேவினா.
இரண்டு பேர், ஒரு தேவி ரெண்டு தேவர்கள்.
அதான் நான் கான்செப்ட் மூதேவின்னு கெட்ட வார்த்தை பேசுறது சொல்லு.
கான்சர்ட்டுக்கு வந்திருக்கா.
குரங்கு ஒட்டுக்காதான் போகுது. வாங்க.
ஆடுறாராமா ஆடுறா, ஆடுறாராமா ஆடுறா, ஆடுறா.
ஆடுறாராமா ஆடுறார்.
சாமி ஏ வாங்க போட்டுட்டு சாமி சாமி
சாமி
நித்யானந்தாவோட தம்பி விருதாரு.
ஏ
நாங்க அடியர்கள், சாரோட அடியர்கள். நான் தெரியும் நித்தி நம்பர் 2ங்க இவரு.
அடி அடி அடிடா மறு சோழ சொல்ல போறான். அது இந்த வழிதான், எல்லாரும் பாருங்க. இதை தொடர்ந்து நாங்க போயிட்டு இருக்கோம்.
3 வழியில வந்து பர்வதமலை போகலாம். தென்மதிமங்கலம், கடலாடி, மாம்பாக்கம். மாம்பாக்கம் வந்து இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் தான் போவாங்க, ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும் வரது.
Okay okay.
Thenmathimangalam ஈஸியா இருக்கும். ஸோ அந்த வழியா நாங்க சூஸ் பண்ணிருக்கோம்.
வந்துட்டோங்க பர்வதமலையோட ஸ்டார்டிங் பாயிண்ட்ல ஆஞ்சநேயா அவர்களை வழிபட்டுட்டு எங்களோட பயணத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இங்கே ஃபுல்லாக பாருங்களேன், ஒரே ஒத்தையடி பாதையாக இருக்குது. அதோ தெரியுதா அந்த உச்சி மலை, அங்கே தாங்க நம்ம இப்போ போக போகிறோம். கிட்டத்தட்ட 4300 அடிங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஜாலியாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. நடக்கிறானுங்க நடக்கிறானுங்க நடந்துக்கிட்டே இருக்கானுங்களே, தெரியாமல் பிரெயின் வாஷ் பண்ணி ஜாலியாக இருக்கும் வாங்கடான்னு கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஒத்தையடி பாதையில் நடந்து வந்துட்டுருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு கோயில். அந்த கோயிலில் போயிட்டு அப்படியே சாமியை கும்பிட்டு வெளியே வந்து பார்த்தா சைடில் சாப்பாடு கொடுத்துட்ருந்தாங்க. தட்டை எல்லாம் அவங்களே ப்ரொவைட் பண்ணுறாங்க. சாப்பாடு பார்த்திங்கன்னா வெண்பொங்கலும் ஊறுகாவும் செம காம்போ, செம டேஸ்டியாகவும் இருந்துச்சு. அப்படியே எல்லோரும் வாங்கிட்டு காலையில் கிளம்பு சாப்பிடாம வந்தனால கிடச்சது செம டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, பசிக்கு நல்லதாகவும் இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா 24 ஹவர்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க மக்களே கோயிலில். அப்படியே வந்து எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தோம். இந்த வீடியோவில் கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா சண்முகி ஏதோ பேசுகிறா தெரியுதுங்களா? ஆனால் எதுவும் கேட்கல தானே. மைக்கு யூஸ் பண்ணுறது புதுசுங்கிறனால சார்ஜ் போடாமல் கொண்டு வந்துட்டாங்க. அது ஆஃப் ஆகியிருந்திருக்கு, அது தெரியாமல் அவள் பாட்டு பேசிகிட்டு இருந்திருக்கா. பாருங்கள், இப்போ நான் இவ்வளோ நேரம் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த 24 ஹவர்ஸ் சாப்பாடு கிடைக்கும், சாப்பாடு நல்லா இருக்குது, டேஸ்டியாக இருக்குது, அந்த அற்புதமான கமெண்ட்டை தான் அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் மைக்கு வேலை செய்யாமல் போயிடுச்சு.
அவ்வளோதான், அடிவாரத்தில் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு வீரமாக கிளம்பிட்டோங்க.
அவனோட சார்ஜ் வந்து பவர் பேங்க் போடுறான் பாரு சார்ஜ்.
நீ ஏறி எங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிற, இவனையே கை பிடிச்சி தூக்கிட்டு தான் போகணும்.
அதான் இங்கே இப்பயே பாருங்க காலை காமிடா. அவன் ஒருத்தி தான் செப்பல் போட்டு ஏறுறான்.
It's a ட்ரெக்கிங் அதனால வந்து ப்ராப்பர் ப்ராப்பர்ட்டிஸ்.
கேட்டா அத்தனை இது பேசுவான். அதுக்கு ஷூ போடணுங்க. இரு 250 ரூபா செருப்பு வாங்கிட்டு வந்துருக்குறேன்.
கோயிலுக்கு போற செப்பல் போட்டு யாரா ஏறுவாங்களா?
அதில் வேற எதையோ மிதிச்சிட்டு வேற வந்துட்டா போல, கூடயே நாத்தம் அவங்க கூட வருது.
இப்படிதான் குரூப்பா வருவோம் நாங்க. எங்களுக்கு சம்மந்தம் நாங்களே பேசி போட்டுக்கோம். நான் வந்து டிராகன் வைப்ல இருக்கேன்.
பச்சை குத்திக்கினே
நான் குட்டி டிராகன் வைப்பு.
கொட்டை கொட்டை டிராகன்ரா.
டொட்டோடம் டொட்டோடம். என்னடா அது?
பகவதி சின்ன பகவதி, தலை சின்ன தலை.
பாடி போலாமா? பாடி போலாம்.
இங்கே பாரு, இங்கே பாரு, இந்த வழியா பாரு.
கடவுளே, இந்த மலைக்கு தான் போக போறோம்.
அப்படியே அப்படியே அப்படியே.
நான் முட்டி முட்டி சாமியார்
முட்டி முட்டி சாமியா, முட்டி முட்டி சாமி. இப்ப சாமி என்ன பண்ண போறாருன்னா லிங்கம் கொடுக்க போறாரு. பாருங்க, லிங்கம் கொடுங்க.
சாமி லிங்கம் கூட.
ஏன்னா எச்சி தான் வருது.
ஏதோ அந்த கேப்பில் உட்காந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு.
எல்லாம் இடம் வாக் போகவே ரொம்ப அருமையாக இருக்குது. ஏன்னா நம்ம மங்கி ஃப்ரெண்ட்ஸ் தான் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. கொஞ்சம் பார்த்து சேஃபாக தான் போகணும். திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக கொண்டு வந்துக்கோங்க.
அப்படியே பின்னாடி பாருங்க, அங்கே பாருங்க.
எப்படி டான்ஸ் ஆடுற மாதிரி நடிச்சிரு. மலையே
இப்பாடு
கைத்தாங்களா கூப்பிட்டு வாடாதா நினைச்சேன்.
அண்ணா வேணாம் போலாம்.
வா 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 நடக்குதா பாரு நாயே.
ஐயோ
சிங்கக்குட்டி
இப்போ ஓடனேன்னா அடுத்த அடுத்த ஸ்டாண்ட் தான்
அடுத்த 50 ஸ்டெப்ல
அங்க பாரு, பாட்டோட வேலை பாரு.
ஏன்னா ரெண்டே பூனையா வராங்க. பசங்களுக்கு எந்த மாதிரி பாட்டு போறாங்க?
நமக்கு அடுத்த பாட்டு போடுற.
இந்த ரெண்டையும் அம்மா எடுத்துட்டு போனீங்க.
வாவ், சாரி சூப்பர். அங்க பாரு அம்மா எவ்வளவு ஹைட்ல இருக்குன்னு.
இந்த இடுக்கு ஏறி அப்படி போறாங்க.
அந்த இடத்துலதான் அங்கதான் உங்களுக்கு கம்பி இருக்கான்.
வழி விட்டீங்கன்னா அவங்க நடப்பாங்க.
எத்தனை படி ஏதாவது நோட் பண்ணிக்காங்க. 550 படி வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
We are crossing 550 guys.
அறிவில்லே ஹரிச்சந்திர சொல்லே
650, 650.
எதிரிய கொல்லே இமயத்த வெல்லே.
ஆடு ஆடு.
தள்ளிக்க தள்ளிக்க அவங்க.
நீ வாடுங்க ஆடுற பின்னாடி வரவங்க தள்ளி விட்டுருவாங்க. இப்படியே பண்ணிடு.
ஏய்
இதெல்லாம் உனக்கு தேவையா கோபி?
யாரோ வீடியோ போட்டுதான்
போறதான் போறாங்க. சிம்பிளா ஏதாவது போடுவாளா? மலை ஏறணும் மலை ஏறணும், ஏற முடியல. எதுக்கு ஏறுறாங்க கூப்பிடுறாங்க தெரியல.
அந்த கொம்பு எதுக்குன்னு கேளேன்.
குரங்கு விரட்டுறதுக்கு.
குரங்க வெட்ட சொல்லி ஊனி ஊனி நடந்துட்டு இருக்காங்க.
அந்த பொம்பளை நடக்க முடியாதுங்க.
ஃபர்ஸ்டா.
ஃபஸ்ட்டு
எப்படியோ 1000 வந்துட்டோம். 1000 படிக்கட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பாருங்க பாருங்க.
10 10 10,000 1000 1000. அடுத்தபடியாக நாலாவது விசாரணை வர போறாரு. 1000 1000 1000 1000.
டேய் இங்கடி இங்கடி பஸ் வருதா?
சிக்னேச்சர்.
இவன் கூட யாரும் ஆச்சரியம் இல்லைங்க. 1000 கிராஸ் ஆகி மலை மாடு கவுந்துருச்சு.
யானை குட்டி படுத்துருச்சு.
மீன் ஒன்று இஞ்சி இஞ்சி சாயுதடா, ஜூமா போட்டு நான் தானே கேமரா ஆங்கிள் காட்டுவேன் தான்டா.
போதும்டா.
ஐயா எடு, இதெல்லாம் காரணம் சுரேந்தர் கேட்டானே இதை பார்த்துக்கிட அப்படின்னு.
புலிக்குட்டி இப்ப பூனைக்குட்டியான தருணம் இதுதான்.
ஆமா அங்க காளி வருது.
பின்னாடி பாட்டு போட்டு போ.
ஆமா, நாம மட்டும் அந்த பாட்டுக்கு ஆடிட்டு இருக்கோம். நம்ம பாட்டுக்கு ஆடுக்கே ஆடுறது நம்மள தான்டா. அவ்வளோதான் போஸ்.
தூங்காது.
வெளியா கம்பி இருக்கிற பிளேஸுக்கு வந்துட்டோம்.
இல்லை சார், அது
ஆமா, இதை பத்தி சொல்லிட்டு போடா இதுக்கப்புறம்.
ஐயோ இன்னும் முடியல, எங்களெல்லாம் விடுங்க. அங்க மந்த சக்கா போட்டுருக்கு பாருங்க, அவ இப்பயே நாக்கு தள்ளிட்டு இருக்கா.
பனின்றா.
ஃபுல்லாக அங்கங்கே தகரம் போட்டுருக்காங்க.
எவ்வளோ பெரிய பாறை, இந்த பாறை இடுக்குல தான் வரணுங்க, ரொம்ப கஷ்டங்க.
என்ன காட்டு புழுகுறா. அது சரி, ஈஸியான வழி இருக்கு. அந்த நாய் வீம்பு கேறி போயிருது.
வெயில் சே, கொஞ்சம் முன்னாடி ஏறி இருந்திருக்கலாம்.
நம்ம நின்னு நம்ம
இல்ல
காலைல எந்திரிச்சது லேட்டு, கிளம்புனது லேட்டு, நைட்டு தூங்குனது லேட்டு.
6 மணிக்கு ஏறி இருந்தேன்னா கரெக்டாக இருந்தது. டிவோஷனல் மோடுக்கு இப்போ போக போகிறோம். பாட்டெல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. இனிமேல் தான் மெயினான பயணமே இருக்குது. அங்கே பாருங்க, குரங்கு மாதிரி தாவிட்டு இருக்கா பாருங்க, கம்பியை பிடிச்சி.
காய்ஸ், நம்ம ஒரு வழியா டெஸ்டினேஷன் ரீச் பண்ணிட்டோம்.
இன்னும் ரீச் பண்ணல, இனிமேல் தான் மெயின் பாயிண்டே இருக்கு. ஓடு. இது வரைக்கும் பார்த்தது ட்ரைலர்மா. குரங்கேதா குரங்கேதா.
ஹாய் கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா இப்போ வந்து பருவதமலை இருக்கோம்.
இவ்வளோ நேரம் வந்ததோ இல்லை, இப்போ வந்து
ஏ சில்லுன்னு இருக்குல்ல, வேற லெவல் வியூவா இருக்கு, சூப்பரா இருக்கு.
முடியலப்பா, இன்னும் அதை பார்த்தாலே தலை சுத்துது.
ஆனா வேற லெவல் ட்ரிப்புங்க. ட்ரிப் ஆர்கனைசருக்கு ஒரு பெரிய ஓ போடுங்க.
பார்க்காத.
நான் தாங்க அது. யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன்.
அவனை திட்டி என்னடா பண்ணுறது? கூப்பிட்டு வந்தவளை கேள்றா.
கூட்டு வந்தோம் வந்தோம் பார்த்தியா, நம்மளை தாண்டா காய் துப்பிக்கணும் கண்ணாடி பார்த்து.
கருமி போஸ்ட் கொடுக்குறான், ஆனால் பிளர் ஆகிட்டான்.
என்ன சாகா போன வச்சிருவியா?
ஆ
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம்.
வேணவே வேணாம் வேணாம், ட்ரிப்பு இனிமேல் வேணாம்.
சார் இறங்கிருக்கு நிக்கிறான் போல தெரியுது சார். ஏறுங்க ஏறுங்க.
போனோம்.
ஏ அந்த பக்கம் டா, வழி அந்த பக்கம்டா, போடா போடா, நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஆமா.
இன்னும் ஏரியா கம்ப்ளீட் பண்ண முடிச்சிட்டாங்க.
இந்த பக்கமா?
ஹாய்.
டக்குன்னு இவ்வளோ ஆர்வம் வந்து
ஃபைனலி நாங்க ட்ரிப் வந்து கம்ப்ளீட் பண்ண போறோம்.
பண்ணல, but still on the way. இன்னும் ஒரு ஹாஃப் அவே இருக்கு. ஸோ அது முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரப்போ சொல்லுவோம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு வழி கிடையாது.
இத்தோட முடிச்சிரு.
பொடி பொடி.
தண்ணி எடுத்து.
நான் இல்ல, இவன் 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 தான், இவன் தான்.
சத்தம் மாவனே சொல்லிக்கிறா.
ராம ராமா புட்டுஅடி.
ஃபைனலி நாங்க 18 ஸ்டெப்புக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட 1285 ஸ்டெப்ஸுங்க. கிட்டத்தட்ட நிறைய லெவல்ஸ் வந்து எனக்கு கடந்து வந்திருக்கோம். நான் ஏன் வந்து இந்த பர்வதமலை சூஸ் பண்ணேன்னு தெரியுமா? தெரியுமா? தெரியுமா?
தெரியுது.
வாழ்க்கையும் இது போல பல கஷ்டங்கள் நஷ்டங்களை தாண்டி தான் நம்ம வரணும். வந்தாதான் நம்ம வந்து என்ன ஆக முடியும்? வெற்றி அடைய முடியும்.
பூமர்ஸ்
அவ்வளவுதான்.
Boomers boomers.
வெற்றிகரமா போயிட்டு வந்துட்டாங்க.